அபுதாபியில் 900 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள இந்து கோவிலை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். பிரம்மாண்ட இந்த கோவிலின் சிறப்புகள் என்னென்ன? சுமார் 800 கோடி ரூபாய் செலவில் 26 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. 2019இல் இந்த கோவிலுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த பிரம்மாண்டமான கோவிலில் ஒரே நேரத்தில் 10,000த்திற்கும் பேர் வரை தங்கலாம். இந்த கோவிலின் கட்டுமானத்தில் வெள்ளை பளிங்கு கற்கள் மற்றும் இளஞ்சிவப்பு மணக்கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கோவிலின் சுவர்களில் உள்ள அழகிய சிற்பங்கள் ராமாயணம், சிவபுராணம், ஜெகநாதர் யாத்திரையின் கதைகளை சித்தரிக்கின்றன. கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் இடமும் இந்த கோவிலில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் பூஜை சடங்குகளுக்கான பிரத்யேக வசதிகள் மட்டுமல்லாது மேலும் பல சிறப்பம்சங்கள் உள்ளன. உதாரணத்திற்கு கோவிலின் ஒரு பகுதியில் வாரணாசியில் உள்ள புகழ்பெற்ற படித்துறைகளை போன்ற ஒரு இடம் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் 7 கோபுரங்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் 7 எமிரேட்டுகளை குறிக்கின்றன. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிபர் ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் இந்த கோவிலுக்கான நிலத்தை நன்கொடையாக அளித்துள்ளார்.